வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண் கலைஞர்களுக்கு இடமே இல்லையா அப்படின்ட்டு சின்மயி காட்டமாக பேசியிருக்காங்க. அதை பார்த்துட்டு dhanush ரசிகர்களும் sivakarthikeyan ரசிகர்களும் திட்டி தீர்த்திருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளும் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் பின்னணி பாடகியாக தனது தடத்தை பதிச்சவங்க தான் சின்மயி. ஏராளமான ஹிட் பாடல்களை பாடியிருக்கோம் அவங்க. ஏஆர் ரகுமான் உள்ளிட்ட பல இசையமைப்பாளர்களின் இசையில பாடியிருக்காங்க. தேசிய விருதையும் வென்றிருக்காங்க. அவர் தனது மனதில் பட்டதை ஓப்பனாக பேசுவாங்க. அந்த வகையில் அவங்க இப்போது போட்டிருக்கும் ட்விட் ஒன்று ட்ரெண்ட் ஆகியிருக்கு. அதே சமயம் அவரை dhanush ரசிகர்கள் கமெண்ட்ல திட்டவும் செஞ்சிருக்காங்க. மணிரத்னம் இயக்கத்தில் உருவான கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் ஏஆர் ரகுமான் இசையில வைரமுத்து எழுதிய ஒரு தெய்வம் தந்த பூவே பாடலை பாடி திரைத்துறையில பாடகியாக அறிமுகமானவங்க தான் சின்மயி. அந்த பாடல் இன்றைய வரை கிளாசிக் பாடலாக கொண்டாடப்படுது. அதற்கு இசையும் வரிகளும் முக்கிய காரணம் என்றாலும் சின்மயி தனது குரலால் அந்த பாடலை வேறு தளத்திற்கு உயர்த்தி கொண்டு போனாங்க. அந்த பாடலுக்காக அவங்க தேசிய விருதையும் வென்றிருக்காங்க. அந்த பாடலுக்கு பிறகு சின்மயிக்கு ஏராளமான பாடல் வாய்ப்புகளும் கிடைச்சிச்சு. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் பாடியிருக்காங்க. குறிப்பாக ரகுமானின் இசை என்றாலே சின்மயி அட்டகாசமாக பாடிவிடுவாங்க. அதில் குரு படத்தில் இடம்பெற்றிருக்கும் மையா மையா பாடல் எல்லாம் அவ்வளவு அருமையாக இருக்கும். ரகுமான் மட்டும் இல்லாமல் ஹாரிஸ் ஜெயராஜ், கோவிந்த் வசந்தா என பலரின் இசையில பாடி பின்னணி பாடகிகளில் முன்னணி இடத்துல இருக்காங்க. பின்னணி பாடகியாக மட்டும் இல்லாமல் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் தனது குரலால் அடையாளப்பட்டவங்க தான் அவங்க. விண்ணை தாண்டி வருவாயா உள்ளிட்ட படங்களில் த்ரிஷாவுக்கு குரல் கொடுத்தவங்க மீட்டு சர்ச்சையிலையும் காத்திரமாக தனது குரலை பதிவு செஞ்சாங்க. பிரபல கவிஞர் மீது அவர் வைத்த குற்றச்சாட்டு பெரும் புயலை கிளப்பினாலும் அந்த சர்ச்சையில சின்மயியை பலரும் கடுமையாக விமர்சிச்சாங்க. இருந்தாலும் சின்மயி தனது குரலை குறைக்கல. அது மட்டுமின்றி பெண்களுக்காகவும் அவங்க சிந்திக்கும் பிரச்சனைகளுக்காகவும் சின்மயி தொடர்ந்து பேசி வராங்க. இந்த நிலையில சின்மயி தற்போது போட்டிருக்கும் ட்வீட் ஒன்று சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆகியிருக்கு. அதாவது மாரி படத்துல இடம்பெற்ற ரவுடி பேபி பாடல் 1 பில்லியன் பார்வைகளை பெற்ற போஸ்டரையும் sivakarthikeyan நடிப்புல உருவாகி 300 கோடி ரூபாய் வசூலளித்த அமரன் பட போஸ்டரையும் பகிர்ந்து, தெற்குல திறமையான பெண் கலைஞர்கள் இருக்காங்க, ஆனா சக்சஸ் போஸ்டர்கள்ல அவர்களுக்கான இடம் எதுவுமே கிடைப்பதில்லை. பாடகி தீயின் குரல் ரவுடி பேபி பாடல்ல ட்ரிஃபியாக இருக்கும் என்று சொல்லியிருந்தாங்க. இந்த ட்வீட் ஒரு பக்கம் ட்ரெண்டானாலும் சின்மயியை dhanush ரசிகர்கள் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சின்மயியுடைய ட்வீட்ல அவர்கள் ரவுடி பேபி பாடல் போஸ்டர்ல dhanush உம் சாய் பல்லவியும் இருக்கும் புகைப்படங்களை பகிர்ந்து இன்னும் நீங்க வளர வேண்டும் என்று கூறி வராங்க. அதே போல அமரன் படத்தின் 25வது நாள் போஸ்டர்ல sivakarthikeyan உம் சாய் பல்லவியும் இருக்கும் புகைப்படங்களையும் பகிரும் sivakarthikeyan ரசிகர்கள், நீங்கள் பகிர்ந்திருக்கும் அமரன் சக்சஸ் போஸ்டர் ரசிகர்களால் உருவாக்கப்பட்டுச்சு, அதிகாரப்பூர்வமான போஸ்டர்ல சாய் பல்லவி இருக்காங்க, எது உண்மை போஸ்டர் என்பதை தெரிந்து கொள்ளுங்க என்று கமெண்ட் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.